கணபதே நமக. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அந்த குரு பகவான் யாருன்னா, இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான். ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது. ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு. கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால். அவருக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற பார்வை இருக்குது. ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவக்கிருத்தியங்கள் இருக்குது. அது என்னென்னா, இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும். அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம். அது மாத்திரமில்லை, இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு. சரி, இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க, இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தார்னா பல நன்மைகள் உண்டாகும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இது எப்படின்னா, இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும், அஷ்டமாதிபத்திய தோஷம் என்ன இல்லாமல் இருக்கணும். இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும், அது இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது. மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம். அது எந்த ராசிக்கு மாரகனாக அவர் வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது, அதை பார்த்து வெளியிடலாம். அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு. மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்கிரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார். அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம், காசு, அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க, அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன், அப்புறம் ஒன்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர், தீர்த்த நீராடல், கோயில் தொலை தூர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது, தர்ம ஸ்தாபனம் வச்சு நடத்துறது, தர்ம சிந்தனையோடு இருக்கிறது, இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்றபோதோ அல்லது அங்கேயே இப்போ பிறந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகள்லாம் இருக்கும். பதினொன்றுங்கிற ஒரு பாவ பாவம் இருக்குது, அது மூத்த சகோதர ஸ்தானம், அது லாபஸ்தானமும் கூட. இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு பெயர்ச்சியில் வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி. அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும், ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம், மாரகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம், இதுகள்லாம் இருக்கும். நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி, இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி. ஆ கணபதே நமக. வணக்கம்.
இந்த பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இந்த மீனராசிக்கு இது வரைக்கும் நான் பார்வையினால் பலன் ப பலன்களை தான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ அவர் இருப்பிடத்தினால என்ன பலன் அப்படின்னு முதல்ல எடுத்தெடுப்பிலே சொல்லிடலாம். அவர் நாலில் இருக்கார். குரு கேந்திரத்தில் இருக்கார். இந்த மீனத்துக்கு கேந்திரத்தில், தனுசுக்கும் கேந்திரத்தில் தான் இருக்கார். அவர் ரெண்டும் சொந்த வீடு. நம்ம எடுத்துக்கிறது மீனத்தை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு குரு நாலில் இருக்கார். எடுத்தெடுப்பில் அது ஒரு கேந்திர ஸ்தானம். அது அந்த கேந்திர ஸ்தானத்துக்கு அதிலே அவர் இருக்கிறதுனால தாயாரால் பல நன்மைகள் உண்டு. தாயார் இவராலையும் இந்த ஜாதகராலையும் நல்லா இருப்பார். முதல் இது தாய் முக்கியம். அப்புறம் இடம் இல்லாதவர்களுக்கு இடம் கிடைக்கும். இடம்னா இந்த அதாவது மனை இல்லாதவர்களுக்கு, இருக்கிறவர்களுக்கு இந்த ஜாதகர்களுடைய அடிப்படை ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா கூட இருக்க என்ன இடங்கள் எல்லாம் அமைகிறதுக்கு உண்டான மனைகள் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வாகனம் இல்லாதவர்களுக்கு வாகனம் கிடைக்க வாய்ப்பு. வாகனம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாகனங்களை புது வாகனங்களாகவோ அல்லது மேன்மையான இதை விட மேன்மையான வாகனங்களாகவோ அல்லது அடிஷனலாக வாங்கி வைக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசம். நண்பர்களால் பல நன்மைகள் இருக்கும். நண்பர்களுக்குரிய ஸ்தானத்தில் தான் குரு நல்லா இருக்கார், பரவாயில்ல. அதனால் ச சாரங்கள்லாம் ரொம்ப பரவாயில்ல. திருவாதிரை சாரமும் எதிர்பாராத விதங்களை நான் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் சுயசாரம் வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய இதில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரங்கள் தான் இடத்தினுடைய விஷயத்தை விட சார விசேஷம் அதிகம் அங்கே இது இருக்குது. நண்பர்கள் சொன்னேன், ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா நல்லா திடமாக இருப்பாங்க. ஏதாவது குறைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் மறைஞ்சிடும். தாயார் சொல்லியாச்சு. படிப்பு பற்றி சொன்னால் படிக்கிறது டிஸ்டிங்ஷன் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புக்கு மாணவர்களுக்கு இருக்குது. நல்லா மேதத்தனமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அதாவது மேலே படிக்கக்கூடியவர்களுக்கும் இது ஸ்கூலில் இருந்து காலேஜ் தான் இல்லை, மேற்படிப்பு படிப்புன்னா எல்லாமும் கிட்டத்தட்ட படிப்பு தான். அதுலேயும் சிறந்த இது வர்றதுக்கு சிறப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஸ்டிங்ஷன் மாத்திரமில்லை, சில பேருக்கு ரொம்ப உன்னதமாக ஜாதகம் அமைந்திருக்கிறவர்களுக்கு அது வந்து school first, college first, university first நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. நேரடியாக குருவே வந்து நாளில் உட்காந்துருக்கார், அது பத்தையும் பார்க்குறார். அது இன்னொன்று, இந்த படிக்கிறது இந்த வருஷத்தில் படித்து இந்த உன்னதமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் கேரண்டியாக இருக்கும். ஏன்னா தன் வீடான இதுவை பத்தை தொழில் ஸ்தானத்தை உத்தியோகஸ்தானத்தை அவரே பார்த்துட்றார். ஸோ இப்போ இந்த வருஷத்தில் இந்த கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குது, அது போக பலவிதமான செலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு கேரண்டியாக வெறும் படிப்பு மாத்திரம் இல்லை, இந்த படிப்பினுடைய அடிவா எதிர் வினையாக உத்தியோகம் அமைகிறதுக்கு, அது சேர்ந்தே அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசம். இந்த படிக்கிறதுனால உத்தியோகங்கிறது ஒரு கேரண்டியாக இருக்கும் இப்போதைக்கு இந்த காரர்களுக்கு, மீனராசிக்காரர்களுக்கு குறிப்பாக அதைத்தான் சொல்ல வரேன். இதுக்கு அப்புறம் சரி இதுகளெல்லாம் இருக்குது. பொன்னன் அவர், அந்த பொன்னன்கிறதுனால அவர் வந்து தனகாரகன் பொன்னன். காசை வந்து தங்கம் வாங்குறதுக்கு, தங்கத்தை அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் இவங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். இப்போ அவர் தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கடும் முயற்சி, ஓரளவுக்கு முயற்சி தான் தேவை. சில நேரங்களில் கடும் முயற்சி கூட தேவைப்படலாம். அஷ்டமஸ்தானம் அதை பார்க்குறார். ஆனால் அது இவ்வளவு நாளைக்கு இருந்த கம்ப்ளீட் தேக்க நிலையானது விலகிடும். விலகி ஒரு சிறு முயற்சி அல்லது நடுமுயற்சி அல்லது கடுமுயற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சிகளின் பேரில் அந்த காரியம் துரிதமாக நல்ல விதமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். இதுக்கப்புறம் பத்தை அவர் வந்து தன்னுடைய நேர் ஏழாம் பார்வையால் பார்க்குறார். அது அவருடைய வீடு, தனகாரகனுடைய வீடு. தொழில் தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும், தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு விருத்தி ஆகும், உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசம், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன், அதனால் நல்ல மேன்மை, பேரு புகழ் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் அதிகமாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இதை வச்சுக்குங்க, ராஜஸ்தானம் அதிகாரம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் வரும். இது வந்து அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. சுபவிரயம்தான். சுபவிரயம்னா காசு, தனகாரகன் நாலில் இருக்கார், விரயத்தை பார்க்குறார். அதனால் இந்த பழைய வாகனங்கள் இருக்கக்கூடியவர்கள் விற்கலாம், விற்கிறதுக்கு ஒரு காலம்னு வரலாம். அதை விற்றா அது வந்து அது மறுபடியும் பயன் தரும். விற்றுட்டோமே அப்படிங்கிறது இல்லை. ஒரு வா எதுக்காக விற்பாங்கன்னா, சரி மாடல் ரொம்ப நாள் ஆகிடுச்சு, நம்ம ஒரு கார் வாங்குவோம், புது கார் வாங்குவோம் அப்படிங்கிறவர்களுக்கு இது ஒரு காலம். அதுதான் இந்த சுபவிரயம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் இடத்த விற்று அதை மேன்மைப்படுத்துறது அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் வீட்டை விற்று மேற்கொண்டு நல்ல இடத்துல ஒரு கிராமத்தில் வீடு இருக்கலாம், அதை விற்று அவங்க வந்து ஒரு டவுனில் வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இந்த மாதிரியெல்லாம் இது மேன்மைக்குரிய காலம். அது சுபவிரயம். குரு பார்க்குறார், அந்த இடத்த பார்க்குறார். சுபவிரயம் உண்டானால் அது வீணாக போயிடும்ங்கிறது இல்லை. மிச்ச கிரகங்கள் பார்க்குறதுக்கும் குரு பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. குரு பார்த்தால் அது சுபவிரயம், விரயத்தை பார்த்தா. அதனால் இந்த மாதிரியான மேன்மைகள் இதில் எல்லாம் அதிகமாக இருக்குது. இது பாருங்கள், மொத்தத்தில் இது ரொம்ப நல்ல இதுதான், நல்ல ஜாதகம்தான். அதாவது தசாப்தி அந்தரங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அடிப்படையில் நல்லா இருக்குது, இப்போ நடக்கிறது நல்லா இருக்குது அப்படின்னா அதிகமான சுபபலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்லா இருக்கலாம். அம்பாள் அனுக்கிரகம். குரு பிரீதி பண்ணிட்டா அந்த பலன்கள் ஒட்டு மொத்தமாக நமக்கு, அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரு பிரீதி பண்ணணும். ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர். குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும். மிச்ச கிரகங்களுக்குன்னா ஒரு மாதத்தில் மாறிடும், நாற்பது நாளில் செவ்வாய் மாறிடுவார், அதில் தெரியாது. இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இது பிரீதியை பண்ணுங்க. இந்த குறிப்பாக கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும். அப்போ தான் அந்த முழு பலன்கள். ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பன்னெண்டில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது இந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது. பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் உண்டாகும். இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன். குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்கார். நமக்கு தெரிகிறது ஒரு அஞ்சாறு தான். இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா சிவன் கோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லையும், பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது. அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார், அது தெரியும். குருன்னு சொல்லக்கூடியது அவர் தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தி ஆதி குரு. இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான். இப்போ நான் இடங்களை சொல்கிறேன். தென்குடித்திட்டை, திருவலிதாயம், திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம். இந்த மூணு இடம் ஏன் முக்கியம்னா, குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார். தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடித்திட்டையில் பண்ணுறார். அதுக்கப்புறம் திருவலிதாயம்ங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார். சுபனாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார். அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம், தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம். அதனால் இந்த இது ரொம்ப விசேஷம். ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குரு பிரீதி வந்து அந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய யந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது, ஆராதிக்கும்போது, இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு, விஷம்னா நிஜமான விஷம்னு சொல்ல வரல, அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார். அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு, நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் எனக்கு சொன்னார், ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம்னு வச்சுக்கலாம். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான், குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம், அல்லது உள்ளே இருக்க இவருக்கும் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம். அவங்க பொதுவாக நவக்கிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க. அங்கே தான் கூட்டம் இருக்கும். இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில். அங்கேயும் பார்த்துக்கணும், இங்கேயும் பார்க்கணும், மூலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம். இவங்க பார்க்குறாங்க, எல்லாம் கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த அர்ச்சனையை நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். இப்போ திட்டையிலெல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க, அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனையை பண்ணிவிட்டு உள்ளே போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணம் வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. அதாவது வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு பேர். விஞ்ஞாபனம் நம்முடைய அந்த சங்கல்பம்னெல்லாம் சொல்லிக்குவாங்க. அவங்க பண்ணால் சங்கல்பம், நம்ம வந்து வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது, குழந்தை உண்டாகிறது, எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம். இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு அப்படி பிரகாரம் வர்றது, குருபியவோ நமகான்னு சொல்லிக்கிறது. சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும். இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட வர்றபோது ஒரு சுத்து. அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க. இருபத்தி நாலு அகல், இருபத்தி நாலு திரி, இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க. இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க. திரி கொண்டு போயிருங்க, தீப்பெட்டி கொண்டு போயிருங்க. ஒரு ட்ரேயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது. சுவாமிக்கு முன்னாடி தீ சுடர் வந்து தீபம் அவரை பார்க்க இருக்கிறாப்பில் வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது. இப்படி ரெண்டாவது சுத்து. இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும், ஒத்தாப்பில் வேண்டிக்கணும், பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது. பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும்? பொதுவான வேண்டுதல் குழந்தை பாக்கியமாக இருக்கும். இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது, நமஸ்காரம் பண்ணுறது. மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதட்சணம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க. இவர் இருப்பார் சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு அப்போ கொடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும். இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன், மூணு இடம் சொன்னேன், ஆலங்குடி சொன்னேன், இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார், ஒரு விசேஷமான குரு. திருவாலம்பொழில்னு ரெட்டை குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது. ஆனால் கோயில் முன்ன பின்ன திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம். இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன்.
திருவல்லீஸ்வர சாமி பாடி, மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸுக்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில். இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓரை கிடைக்குமான்னு பாருங்கள். குரு ஓரைனா காலை ரொம்ப ஏர்லியராக இருக்கும். மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க. நைட்டுக்கும் அந்த மாதிரி தான். அதனால் குரு ஓரை கிடைக்கல, செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல, உங்களுக்கு சூரிய ஓரை. ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள், இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் நழுவி பாலில் விழுகும். இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அம்பாள் அனுக்கிரகம்.